உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக யோசிப்போம். ஓம் கம் கணபதேய நமக. இந்த மூல மந்திரத்தை யார் ஒருவர் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவர்களுக்கு தடை, தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவர்களுடைய வாழ்க்கை பாதையை விட்டு விலகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மேஷ ராசியை சார்ந்தவர்கள் யார்? எதிலும் சாதனை செய்ய துடிக்கின்றவர்கள், கோபம் இருந்தாலும் குணம் உள்ளவர்கள், எதிலும் முதன்மையாகவே இருக்க வேண்டும் என்று எண்ணத்தை உடையவர்கள், தைரியமானவர்கள், வீரியமானவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள், வேதனை சோதனை என்பதை கடந்து சாதனை செய்யக்கூடிய பெரும்பாலான அன்பர்கள் இந்த மேஷ ராசியை சார்ந்தவர்களாகத்தான் இருக்கிறார். இதிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? அஸ்வினி 1 2 3 4, பரணி 1 2 3 4, கிருத்திகை 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ள அடங்கியவர்கள் தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இந்த அக்டோபர் மாதத்திலே 5 பெயர்ச்சிகள் நடக்க இருக்கிறது. 1 சூரியன், 2 செவ்வாய், 3 சுக்கிரன், புதன் 2 முறை இந்த மாதத்திலே பெயர்ச்சி செய்ய உள்ளார். இதன் அடிப்படையிலே மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு என்ன வகையான பலாபலன்கள் இந்த மாதத்திலே கிடைக்க போகிறது என்பதை நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே இந்த அக்டோபர் மாதம் ராசியாதிபதி செவ்வாய் ராசிக்கு 3வது இடமான மிதுனத்திலே சஞ்சாரம் செய்வது நன்மையை தரும். தைரியமாக எந்த காரியத்தையும் செய்து முடிப்பீர்கள். சகோதரர்களின் மூலம் நன்மை உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். வாகனங்களை ஓட்டிச் செல்லும் போது கவனம் தேவை.
மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே குறிப்பாக தொழில் வியாபாரம் தொடர்பான விவகாரங்கள் தாமதம் ஏற்படலாம். புதிய ஆர்டர்கள் கிடைப்பதற்கு அலைய வேண்டியது இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி இறக்கம் ஆகியவர்களும் சந்திக்க வேண்டியது இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கு இடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் கல்வியிலே அக்கறை காட்டுவார்கள். பெண்களுக்கு மனத்துணிவு அதிகரிக்கும். கலை துறையினருக்கு பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினருக்கு காரிய வெற்றிகள், தேவையான உதவிகள் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது நல்லது. விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் பொழுது கவனம் தேவை. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அஸ்வினி என்ற நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் சீரான நிலை காணப்படும். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கம் கடந்த காலத்தை விட அதிகமாக இருக்கும். எதிர்பார்த்த புகழ் பாராட்டு கிடைக்காமல் போகலாம். பெண்களுக்கு மனக்குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். திட்டமிட்டு செயல்படுவது காரிய வெற்றிக்கு உதவும். எதிர்ப்புகளை சமாளித்து முன்னேற எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த பரணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் பாடுபட வேண்டியது இருந்தாலும் மிகவும் நன்றாக இருக்கும். மாணவ மணிகள் தீவிர முயற்சி எடுத்து படிப்பது அவசியமாகும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை பெரிதாக பேசுவார். கணவன் மனைவிக்கு இடையே நிதானமான போக்கு காணப்படும். பிள்ளைகளின் கருத்தை அறிந்து அதற்கு ஏற்றார் போல் செயல்படுவது நன்மையை தரும். மேஷ ராசியை சார்ந்த சேர்ந்த கார்த்திகை 1ஆம் பாதத்தை உடையவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் எதிர்ப்புகள் நீங்கும், தைரியம் கூடும், பணவரத்து திருப்தி தரும். எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிப்பீர்கள். பேச்சு திறமையால் காரிய வெற்றிகள் உண்டாகும். போட்டிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களால் மனநிறைவு உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம், எச்சரிக்கையாய் இருப்பது நல்லது. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? தேவி கருமாரி அம்மனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளிலும் நல்ல தீர்வு கிடைக்கும், கஷ்டங்கள் நீங்கும். அதற்க கிழமைகள் திங்கள், செவ்வாய், வெள்ளி.
சந்திராஷ்டம தினங்கள் அக்டோபர் 7, 8. அதிர்ஷ்ட தினங்கள் அக்டோபர் 1, 27, 28. அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் சிகப்பு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 6, 9, 1 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு இந்த அக்டோபர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிலும் மாலை வேளையிலே 6 மணி அளவிலும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஜோதிட ஆலோசனையும் பெறலாம். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதிலே 6 அற்புதமான பகுதிகள் தொகுத்து பகுத்து வகுத்து கொடுக்கப்படுகிறது. அன்பர்கள் அதையும் கூடுதலாய் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த ஒரு பகுதியிலே நல்லதொரு பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.